Kulithalai பேருந்து நிலையத்தில் தமிழ் பண்பாட்டு மேடை நடன கலைஞர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களால் முடிந்த உணவுப் பொருட்கள் மற்றும் நிதி வழங்கும் பொருட்டு நடன கலைஞர்கள் என கேப்டன் விஜயகாந்த் நடித்த திரைப்பட பாடல்களுக்கு நடனமாடி பார்வையாளர்கள், பொதுமக்கள், வணிகர்களிடம் நன்கொடை வசூல் செய்தனர். இந்த நடன கலைஞர்கள் கேப்டன் விஜயகாந்த் நடித்த திரைப்படங்களிலிருந்து பாடல்களுக்கு ஏற்றாற்போல் நடனமாடி பொதுமக்களிடம் வரவேற்பையும் நன்கொடையும் பெற்றார்கள். இதேபோல் கிருஷ்ணராயபுரம், மாயனூர், தோகமலை, பஞ்சப்பட்டி, தரகம்பட்டி உள்ளிட்ட பேருந்து நிலையங்களில் நடன கலைஞர்கள் நடனமாடி தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி மற்றும் பொருட்களை பெற்றனர்.